ஈரோடு மாவட்டம் முழுவதுமே இது போன்ற நிறைய வாய்க்கால் கரைகளை நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு புறம் பார்த்தீங்கன்னா முழுவதும் நெல் வயல்களாக இருக்கும். இன்னொரு புறம் அந்த நெல் வயல்களுக்காக தண்ணீர் திறந்து விடப்படும். அதாவது பவானி சாகர் அணையிலிருந்து திறந்து விடப்படும் அந்த வாய்க்கால்கள் போகும். இப்போ தான் அடுத்த போகத்துக்காக தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கு. நான் இங்கே மீன்களோட காணொளி பதிவு பண்ணலான்னு தான் வந்தேன். ஆனால் தண்ணீர் இன்னும் மிகவும் தெளிவடையலை. இருந்தாலும் அடுத்த போகத்துக்காக வயல்களை தயார் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது உழவு செஞ்சு நாற்று விடுறது, நாற்றுக்களை பிடுங்கி நெல் நடுறது அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இறங்கி மீன்களோட காணொளி பதிவு பண்ண முயற்சி செஞ்சேன். இன்னும் கொஞ்சம் தெளிவடையும் வரும் நாட்களில். ஏன்னா இப்போ வயல்களுக்குள்ளேருந்து வர கலங்கின தண்ணியும் உள்ளே கலக்கிறதுனால இன்னும் தெளிவடையலை. இருந்தாலும் ஒரு சிறிய மீன்களோட காணொலியை பதிவு பண்ணிவிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புனேன். இது அப்படியே ஒரு ஒரு இடத்தும் போய் இன்னொரு பாதையில் சேரும். அதாவது எந்த ஒரு வாய்க்கால் கரையில் உள்ள புகுந்து பயணிச்சிங்கனாலும் இன்னொரு பக்கம் போய் புதிய பாதையில் சேரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இது போன்று நிறைய இடங்கள் இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி மீன்களோட சூழல் மாறுபடுங்கிற நம்பிக்கையில் தான் நான் பயணிச்சிட்ருக்கேன். இன்று இந்த இடத்துல பதிவு பண்ணேன் அப்படின்னா அடுத்த வாரத்தில் வேறு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அங்கேயும் மீன்களோட காணொலியை பதிவு பண்ண முயற்சி செஞ்சுட்டே இருக்கேன்.